வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அஃபீஷியல் ஓட்டிங்கில் ஒரு ஷாக்கிங் நியூஸ். அன்அஃபிஷியலில் வேறு மாதிரி இருக்குது, Official Voting வேறு மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியாது, ஆனால் அது அப்படித்தான் இருக்கிறதுங்கிறத நம்ம சொல்லி தான் ஆகணும். ஸோ Official Voting பொறுத்த வரைக்கும் திவ்யா முன்னிலையில் இருக்காங்க இப்போ வரைக்கும். அதுக்கு என்ன காரணம்னு தெரியாது, ஆனால் அப்படித்தான் இருக்கிறது. ஸோ Official Voting பொறுத்தவரைக்கும் யார் முன்னாடி இருக்கா அப்படிங்கிறத பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ Official Voting அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அது அதை வச்சு தான் வந்து நம்ம டைட்டிலே கொடுக்க போகிறாங்க. பட் அதில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒன்பதாம் இடத்துல சுபிக்ஷா தான் இருக்காங்க. சுபிக்ஷா வெற்றியாளரா அப்படிங்கிறது வந்து தெரியாது. ஆனால் அவங்க தான் தான் வெற்றியாளர் நினைக்கிறாங்க. ஒருவேளை ஒன்பதாயிரத்துல தான் டை இருக்கிறவங்க தான் டைட்டில் கொடுப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் அவங்க தான் வின்னர். ஆனால் அது அப்படி இல்லை. ஸோ ஒன்பதாம் இடத்துல இருந்து இந்த வாரம் வெளியேற போகிற நபராகத்தான் சுபிக்ஷா இருக்காங்க. இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்குமா இல்லை சிங்கிள் எவிக்ஷன் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு சிங்கிள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு ஒரு எட்டு பேருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் டீம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்குங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. சுபிக்ஷாவை பொறுத்த வரைக்கும் அவங்க போன வாரம் போயிருக்க வேண்டியவங்க. அவங்களுக்கு பதிலாக கனியை அமிச்சாங்க. கனி அமிச்சிட்டு கனிக்கு பதிலாக சுபிக்ஷா வச்சு தான் சுபிக்ஷா நல்லா ஆடினாங்க. ஃபர்ஸ்ட் டாஸ்க் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பெருசாக அவங்களால ஆட முடியல. கடைசி இடத்துல இருக்காங்க டேபிளில். ஸோ அது ஒரு பெரிய டிராபேக் அப்படின்னாலும் அவங்க வெளியில போவாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்து நிச்சயமா போயிடுவாங்க இந்த வாரம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எட்டாம் இடத்தில் Sabari. ஓட்டிங்ல Sabari வந்து அஃபீஷியல் ஓட்டிங்ல எட்டாம் இடத்துல இருக்காரு. அன்அஃபீஷியல் ஓட்டில் ஓரளவுக்கு நல்ல ஸ்டேபிளான இடத்துல தான் இருக்காரு. நீங்க பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். Sabari டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்கோட இதுல வந்து முதல் இடத்துல இருக்கார். நீங்க அதை பார்த்துருப்பீங்களா இல்லையான்னு தெரியல. முதல் இடத்துல இருக்காரு. அதை தாண்டி இன்னும் சில விஷயங்களை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு இன்டகிரேஷன் நல்லா இருக்கு. அது வேற அவருக்கு ஏதோ அடிபட்டிருக்குன்னு கூட சொன்னாங்க. இவர் இருக்கார் இல்லையா நம்ம Vikram, Vikram ஏதோ அடிச்சார், படாத இடத்துல பட்டுருச்சு, அதனால அவர் பயங்கரமா அவசரப்பட்டு இருக்காரு அப்படின்னா கூட சொன்னாங்க. பட் அதை தாண்டி நம்ம சில விஷயங்களை யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா Sabari வந்து நல்ல பிளேயர், பிசிக்கல் டாஸ்க்ல நல்லா விளையாடுவார். பட் பிக் பாஸ் கண்டஸ்டண்டா பார்க்கும்போது அவர் பெருசா பண்ணலை அப்படிங்கிறது தான். ஸோ ஒருவேளை Sabari அதுல இருந்து ஜெயிச்சு டாப் ஃபைவ்க்கு வந்துருவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். சாண்ட்ரா சாண்ட்ராவும் நல்லா விளையாடுறாங்க. டிக்கெட்டு ஃபினாலே நல்லா விளையாடுறாங்க. ஆனால் அதை தாண்டி அவங்க வந்து டாப் ஃபைவ்க்கு வர முடியுமா அப்படிங்கிறது தெரியல. பட் டிக்கெட்டு ஃபினாலே ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறதும் தெரியல. அந்த டேபிளும் சில சந்தேகங்களை நமக்கு எழுப்பிக்கிட்டு தான் இருக்கு. பட் சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்க கிட்ட யாரும் போறதுக்கு பயப்படுறாங்க. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ இந்த பால் டாஸ்க்ல கூட அவங்க கிட்ட போறதுக்கு யாரும் பயப்படுறாங்க. திவ்யா ரெண்டு மூணு தடவை போனாங்க. பட் அதுக்கப்புறம் Vikram அட்டாக் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்கு. ஏன்னா கேமை கேமாக பார்க்கணுங்கிறதுனால அப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அரோரா அரோரா டிக்கெட்டு ஃபினாலேயில் செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க நினைக்கிறேன். செகண்டோ தேர்ட்லேயே இருக்காங்க. ஸோ டிக்கெட்டு ஃபினாலே அவங்களால ஜெயிக்க முடியுமான்னு தெரியல. பட் ஜெயிச்சாதான் அவங்க டாப் ஃபைவ்க்கு போக முடியும், இல்லாட்டி போக முடியாதுங்கிற சூழல் தான். பட் Sabari, அரோரா, Kamrudin, பார்வதி, விக்கல்ஸ் Vikram இந்த அஞ்சு பேர்ல யார் வேணாலும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இப்போதைக்கு. பட் அரோரா பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல ஓட்டிங்ல இருக்காங்க. இருந்தாலும் அவங்க டாப் ஃபைவ்க்குள்ள போக முடியுமா அப்படின்றது தெரியல. பட் விக்கல்ஸ் விக்ரமும் சந்தேகத்தில் தான் இருக்காரு. அதனால அரோராவா விக்கல்ஸ் விக்ரமா அந்த நாலாவது இடத்துக்கு இல்லை அஞ்சாவது இடத்துக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. டிக்கெட்டு ஃபினாலே Sabari வின் பண்ணாருன்னா அவங்க ஆறாவது இடத்துக்கு போயிடுவாங்க. அது கடைசி இதுல கடைசி இடத்துல லாஸ்ட் வீக்ல எலிமினேட் ஆவாங்க. அது மிட் வீக் எவிக்ஷன்ல எவிக்ட் ஆவாங்க. அதான் இருக்கு. Kamrudin ஐந்தாவது இடம் அஃபிஷியல் ஓட்டிங்ல. அஃபிஷியல் ஓட்டிங்ல Kamrudin ஐந்தாவது இடம். இன்னைக்கு வந்து நான் கொஞ்சம் முன்னேறி இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கேம் நல்லா ஆடி இருக்காரு நேற்று. பட் அது காரணம் கேம் நல்லா ஆடினார் அப்படிங்கிறத விட பார்வதியோட சண்டை போட்டு அடிச்சு துவம்சம் பண்ணி பார்வதி தான் அவர் அடிச்சாங்க. அவங்க அவர் வந்து பாலெல்லாம் உடச்சு கிடிச்சு கலாட்டா பண்ணி ஒரு மாதிரி பண்ணாரு. பட் அதை தாண்டி அவருக்கு வேற ஏதாவது கண்டென்ட் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. அவர் எங்க எடுத்தாலும் ஒரே ரவுடிசம் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாரு. பட் அது அவருக்கு வெற்றியை தேடி தருமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். நாலாவது இடத்துல விக்கல்ஸ் Vikram. விக்கல்ஸ் விக்ரமை பொறுத்த வரைக்கும் அவருக்கு கேம் புரிதல் இருக்கு. ஆனா அவர் வந்து அவர் இஷ்டத்துக்கு தான் ஆடுறாரு. இப்ப திவ்யா கிட்ட தான் மோதுறாரு, சாண்ட்ரா கிட்ட போகவே மாட்டேங்கிறாரு. நேற்றுக்கு ஆடும்போது நாலு பேர் இருக்கும்போது விக்கல்ஸ் Vikram வந்து அவங்கள்ட்ட தான் போறாரு. ஏன்டா அப்படி போற அப்படின்னு கேட்கக்கூடாது கேட்கக்கூடாது. ஏன்னா அவரு அவரோட அவரோட கேம் ட்ரிக்ஸ். அதே போல Sabari கிட்ட தான் மோதுவார், வேற யார்ட்டையும் மோத மாட்டார். ஸோ அதுதான் இன்னைக்கு சபரிக்கு அடிபட்டிருக்கு விக்கல்ஸ் Vikram மூலமாகன்னு சொல்றாங்க. ஸோ திவ்யாவே அவர் ஏதோ மூஞ்சில அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கேம்ல கேம்ல அடிச்சதுனால அது ரெட் கார்டெல்லாம் போகாது. பட் அது வேணுன்ட்டே பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொறுத்து பார்க்கலாம். மூன்றாம் இடத்தில் பார்வதி. பார்வதி வந்து நிஜமாவே ஒரு கன்னிங் கேம் ஆடுறாங்க, Elimination கேம் ஆடுறாங்க அப்படிலாம் சொல்லப்பட்டாலும் இந்த கேமை சூப்பராக ஆடுறாங்க. அஞ்சாவது டாஸ்க்ல அவங்க தான் வின் பண்ணிருக்காங்க. வின் பண்ணி இருபத்தொம்போது பாயிண்ட் எடுத்து ரெண்டாவது ரெண்டாவது இடம் மூணாவது இடம் இல்லை, Kamrudin ரெண்டாவது இடம், இவர் மூணாவது இடம், Sabari முதல் இடத்துல இருக்காரு. ஸோ இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு பாயிண்ட் எடுத்தாங்க, இன்னும் ஒரு கேம் ஜெயிச்சாலே அவங்க வந்து வின்னர் ஆயிடலாம். பட் அவங்க போக போறாங்களா இல்லை Sabari போக போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கலாம். பட் பார்வதியை பொறுத்த வரைக்கும் ஒரு எல்லாரையும் கண் கலங்க வச்சுட்டாங்க நேற்று இவரு கமருதீனை தவிர. அதனால பயங்கரமா இருக்கு கேம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ Vinoth அவர்கள், Vinoth வந்து முதலிடத்தில் தான் இருக்கார் அன்அஃபிஷியலாக. பட் அஃபிஷியலாக ரெண்டாவது இடத்துல இருக்காரு. பட் ஒரு மீகர் டிஃபரன்ஸாக தான் இருக்கும். ஏன்னா டைட்டில் வின்னர் அப்படின்னா Vinoth தான் அப்படின்னு எல்லாரும் சொல்லப்பட்டாலும் திவ்யா வந்து அதுக்கு டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. நம்ம இதுல வந்து எந்த சீசன்லயுமே பன்னெண்டாவது வாரம் பதிமூணாவது வாரத்துல முதலிடத்துல இருக்கிற ஒருத்தரை வந்து அடிச்சு கீழே கொண்டு வந்து திருப்பி மேலே போய் அப்படின்லாம் வந்ததில்லை. அதை திவ்யா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ வினோத்துக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். பட் அதை தாண்டி இன்னைக்கு நடக்கிற பிரச்சனைகள், நாளைக்கு நடக்கிற பிரச்சனைகள் அடுத்த வாரம் திவ்யாவை முதலிடத்துக்கு கொண்டு போகுமா போகாதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. திவ்யா முதலிடத்துல இருக்காங்க. பட் திவ்யாவுக்கு வந்து அந்த ஆணித்தரமான ஒரு கேம் அடி துவம்சம் பண்றாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் அதை தாண்டி அவங்க ஜெயிக்கிற விதம், அவங்க விளையாடுற விதம் கொஞ்சம் நேர்மையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு தோணுது. பட் அதை தாண்டி மக்களுக்கு Vinoth மேல ஒரு அபிப்பிராயம் இருக்கு. அதனால அவர் இருபத்தெட்டு பர்சன்டேஜ்லையும் இரு இவங்க இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்காங்க. ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் இருக்கு ரெண்டு பேருக்கும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா Vinoth தான் முந்திட்டு இருக்காரு. பட் அடுத்த வாரம் இந்த இந்த வாரம் கேமை கேமை வச்சு சில விஷயங்கள் மாறுது அப்படின்னா கண்டிப்பாக திவ்யா வர்சஸ் Vinoth அப்படிங்கிற ஒரு டைட் இதுக்கு போகும். அதுதான் அங்கே முக்கிய காரணம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ நம்ம ஸ்க்ரீனில் ஓட்டிங்கை காமிச்சிடலாம். ஸோ இதுதான் அஃபிஷியல் ஓட்டிங் ஆர்டரோட டே ஒன். திவ்யா முதலிடத்துல இருக்காங்க, Vinoth ரெண்டாவது இடம், பார்வதி மூன்றாவது இடம், விக்கல் Vikram நாலாவது இடம், அஞ்சாவது இடம் Kamrudin, ஆறாவது இடம் அரோரா, ஏழாம் இடம் சாண்ட்ரா, எட்டாம் இடம் Sabari, ஒன்பதாவது இடம் சுபிக்ஷா இருக்காங்க. ஸோ சுபிக்ஷா, Sabari, சாண்ட்ரா, அரோரா, Kamrudin. Kamrudin கூட விட்டுருங்க, அரோரா வரைக்கும் வச்சுங்க. சுபிக்ஷா முதல் ஃபர்ஸ்ட் விக்கெட் அப்படின்னா சுபிக்ஷா வெளில போயிடுவாங்க. அப்படி இல்லை ரெண்டு விக்கெட் அப்படின்னா Sabari, சுபிக்ஷா Sabari, சுபிக்ஷா சாண்ட்ரா, சுபிக்ஷா அரோரா அப்படி இருக்கலாம். இல்லை சுபிக்ஷா விக்கல் விக்ரமா கூட இருக்கலாம். இப்படிதான் இருக்கும். சிங்கிள் எவிக்ஷன் இருந்தால் சுபிக்ஷா மட்டும் வெளியில் அனுப்பிச்சிட்டு மீதி எட்டு பேரை உள்ள வைப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. பட் இந்த Official Voting ஆர்டரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நமக்கு என்ன வரல, இன்னைக்கு ஈவினிங் தான் வரும். இன்னைக்கு ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். பட் Kamrudin ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்காரு. அவர் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதே போல் அரோராவுக்கும் ஒரு தனி ரசிகர் கூட்டம் சேர்ந்துருச்சு. அதெல்லாம் சபரியை தாண்டி சாண்ட்ராவை தாண்டி அவங்க மேலே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவங்க டாப் ஃபைவ்க்குள்ளே வந்துட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு டீம் டிசைட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அது ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் Sabari டிக்கெட்டு ஃபினாலே ஜெயிச்சார் அப்படின்னா அவர் போக மாட்டார், டபுள் எவிக்ஷனாக இருந்தால். அப்படி இல்லை அப்படின்னா அவரும் வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ Sabari ஜெயிக்க போகிறாரா இல்லை Vinoth இல்லை சாரி Kamrudin இல்லை பார்வதி கிடைக்க போதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். Thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி.